நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வேலூர் மாவட்டம் காவேரிப்பாக்கம் திருப்பாற்கடலில் உள்ள அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலோட வரலாறு தாங்க பார்க்க இருக்கிறோம். இந்த கோவில் காலை ஏழு முப்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். இங்கு மூலவரா பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இருக்கிறார். தாயாராக அலர்மேல் மங்கை உள்ளார். தலவிருட்சமாக வில்வம் துளசி உள்ளது. தீர்த்தம் புண்டரீக தீர்த்தம் உள்ளன. இது சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பழமை வாய்ந்த கோயிலாக கருதப்படுகிறது. வாங்க இப்போ இந்த கோவிலோட வரலாறை பார்க்கலாம். புண்டரீக மகரிஷி பெருமாள் கோயில்களுக்கு யாத்திரை சென்றார். நாராயண சதுர்வேதி மங்கலம் எனும் தலத்தில் அவர் நுழைந்ததும் அங்கு சிவலிங்கம் இருப்பதை பார்த்தார். பெருமாள் கோவிலுக்கு பதிலாக சிவாலயத்துக்குள் வந்துவிட்டோமே என வெளியே வந்தபோது சிவன் ஒரு முதியவர் வேடத்தில் அங்கு வந்து, ரிஷியே, நீங்கள் உள்ளே